இப்போவும் இந்த சன்னதி மிக விமர்சையாக ஒரு 35 வருஷமாக இந்த புழுதிவாக்கம் பகுதியில் இருந்துருக்கு. மூலவர் பட்டாபிஷேகராம பெருமாள் என்ன விசேஷமானன்னா ரொம்ப விசேஷம். சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ராமரை சேவிச்சிருக்கோம் பல இடத்துல. இங்க சீதா லக்ஷ்மண பரத சத்ருகுண விபீஷண ஹனுமத் சமேத பட்டாபிஷேக ராமனா எழுதியிருக்கார். மொத்த பரிவாரங்களோட எழுதியிருக்கார். எல்லாருக்கும் ரொம்ப வரப்பிரசித்தியான பெருமாள். பலவிதமான உற்சவங்கள் கண்டருளி கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வருஷம் மாசி மகத்தை ஒட்டி நேத்திக்கு uppiliyappan பெருமாளோட தெப்ப திருவிழா நடந்தது. இன்னைக்கு பட்டாபிஷேக ராமருக்கு முதல் வருஷமா இந்த வருஷத்துலேருந்து எல்லாரும் இருக்கிற பக்த ஜனங்கள் கூடி பண்ணணும்னு ரொம்ப நாள் அபிலாஷை. அதை இந்த வருஷத்துல பெருமாள் பூர்த்தி செஞ்சுக்கிறான். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, கார்த்தால இப்போ பெருமாளுக்கு மிக விமர்சையா ஸ்நபன திருமஞ்சனம் நடந்தது. இந்த ஸ்நபன திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லும்போது நம்மெல்லாம் சொல்றது குளிக்கிறது, நீராடுறது அப்படின்னு சொல்லுவோம். பெருமாள் ஆழ்வார் நீராடுறதுன்னு எடுத்திருக்கா. இங்கே பெருமாளுக்கு திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு வாசனை உகந்த வசந்த வாசன திரவியங்கள், வசந்த புஷ்பங்கள் இதெல்லாம் சேர்த்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் ஆச்சு. இப்போ திருமஞ்சனம் ஆனோடனே ஆஸ்தானம் ஆக போகிறது. ஆஸ்தானத்தை பெருமாள் பொது வஸ்திரம்லாம் சாத்திண்டு எல்லாருக்கும் இப்போ சேவையாகும். அதுக்கும் மேலே சாயந்தரம் 4 மணி 5 மணி 5:30 மணி சுமாரில் பெருமாள் சன்னதியிலேருந்து புறப்பாடாகி திருவீதி அலங்கரித்து அந்த தெப்ப மண்டபத்துக்கு எழுந்தருளி ஒரு 6, 6:30 போல அங்கே ஏறி அங்கே தெப்பம் கண்டருள்றார். கார்த்திகேயபுரம் பக்கத்தில் இந்த ஏரியில் பெருமாளுக்கு தெப்பம். பல இடத்துல நம்ம கோவில் புஷ்கரணி இருக்கும், அதில் தெப்பங்கள் நடக்கும். காஞ்சிபுரம் பெருமாள் எடுத்துட்டா அவருக்கு பல இடத்துல தெப்பம் நடக்கும். தென்னேரி தெப்பம், ராஜகுல தெப்பம், அனந்த சரஸ் கோவில் உள்ளுக்குள்ளேயே இருக்கிற அனந்த சரஸ் புஷ்கரணி தெப்பம், அதெல்லாம் இருக்குது. இங்கே பெருமாளுக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏரியில் 14 வருஷமாக uppiliyappan நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷத்துலேருந்து ராமருக்கு நடந்துட்டு இருக்கு. எல்லோரும் அவசியம் வந்து பெருமாளை சேவிச்சு அவரோட பரிபூர்ண அனுகிரகத்துக்கு பாத்திரராகும்னு பெருமாளோட திருவடியில் பல்லாண்டு பாடி அமைகிறேன்.
அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் கீதா வானமாமலை பேசுகிறேன். uppiliyappan ramar பட்டாபிஷேக கோயிலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வந்து மாசி பூரம். இன்னைக்கு வந்து ramar சீதா பிராட்டி லக்ஷ்மணர் ஆஞ்சநேயர் சமேதமா வந்து விசேஷ திருமஞ்சனம் கண்டருளினார். அப்புறம் முதல் இது வரைக்கும் வந்து பூமாதேவி பிராட்டி சமேத லவணவஜித பெருமாள் தான் வந்து uppiliyappan ஒப்பிலாப்பன் தான் வந்து தெப்பத்துக்கு எப்போதும் மாசி மகம் தெப்பம் இப்போ நேத்திக்கு கண்டருளை பண்ணினார். இப்போ இந்த முதல் முறையா 14 வருஷம் கழிச்சு வந்து ramar வந்து இதுதான் முதல் முறையா தாயாரோட சீதா பிராட்டி சமேதமா ramar லக்ஷ்மணர் அனுமாரோட வந்து விசேஷமா தெப்பம் கண்டருள பண்ற.
நமஸ்காரம், ஜெய் ஸ்ரீராம். இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா வார்த்தைகள் கிடையாது, நிறைய விஷயம் இருக்கு. தினப்படி வந்து அவ்வளோ நன்னா அழகா எல்லாம் சாஸ்திரப்படி நடக்கிறது. மனசுக்கு அமைதி கிடைக்கிறது, ரொம்ப அமைதி கிடைக்கிறது. ஒரு இது விடுறது கிடையாது. ஒரு திவ்ய பிரபந்த பாராயணம் எல்லாமே, வேத பாராயணம் எல்லாமே வந்து தவறாம ரொம்ப அழகா செய்யறதுனால நிறைய ஜனங்களும் வரா. அதுவும் இந்த இதனால பெருமாளுடைய சக்தியினால நினைச்சது நடக்கிறது. மனசுக்கு ரொம்ப நிறைவு இருக்கு. ப்ளஸ் வந்து இப்போ இந்த மழையினால சாக்கடை தண்ணியெல்லாம் உள்ள வருதுன்னு சொல்லிட்டு மேலே ஏத்தினான். மேலே ஏத்தி அதை ரொம்ப விமர்சனையா ரொம்ப இது பண்ணினா நிறைய ஜனங்கள் அக்கம் பக்கத்துலேருந்து நம்ம ஊருக்கு நமக்கு பாக்கியம்னா சுத்தி இருக்கிறவாளும் வந்து அந்த பாக்கியத்தை அடைஞ்சிட்டு போனேன். ரொம்ப திருப்தியா இருக்கு.
పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ. తుంట వింటి వాణి మోదలైన మాత తుంట వింటి వాణి మోదలైన మాత తుంట వింటి వాణి మోదలైన మాత తుల కొట్టి నేల కులజేయు నిజ పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ పంటురీతి కోలు ఇయ్యవయ్య రామ. రోమాంచమనే కనగంచుకము రామభక్తుడైన ముద్ర పిళ్ళయో రోమాంచమనే కనగంచుకము రామభక్తుడైన ముద్ర పిళ్ళయో రామనామమనే వరకట్కమీవి రామనామమనే వర కట్కమి వీరమ నామమనే వర కట్కమి వీరాజిల్లునయ్య త్యాగరాజునికే పంటురీతి కోలు ఇయవయ్య రామ పంటురీతి కోలు ఇయవయ్య రామ.
madipakka Sadasiva Nagar uppiliyappan பட்டாபிஷேக ராமர் கோயிலேருந்து அம்மா பேசுகிறேன். நாங்கள் வந்து தினம் பெருமாளுக்கு வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து திருமஞ்சனம் நடைபெற்றது. ramar, லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர். இந்த திருமஞ்சனத்தில் பால், தயிர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம் எல்லாம் திருமஞ்சனம் நடைபெற்றது. இன்னும் ரொம்ப விசேஷமாக என்னன்னா, 20 வருஷமாக இந்த madipakka uppiliyappan ramar கோயிலில் ராமருக்கு இதுவரையும் தெப்பம் நடக்கவில்லை. அதுக்காக அயோத்தியா ramar பாலா ramar ஸ்தாபிச்சதால இந்த விசேஷமாக இந்த வாட்டி தெப்பம் நடக்கிறது. பாலான்றவர் சார் தான் இதெல்லாம் எல்லார்கிட்டையும் டொனேஷன் கேட்டு அவர் சொந்தமாக இது நடக்கி வைக்கிறார். இது ரொம்ப விசேஷமாக நடக்கிறது.
ராமநாமம் ஒரு மருந்து, ராமநாமம் அருமருந்து. ராமநாமம் ஒரு மருந்து, ராமநாமம் அருமருந்து. ஒரு ஒரு மருந்து ஒரு மருந்து, உலகத்தை உயர்விக்க வந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயன் தின்னும் மருந்து, சொல்ல சொல்ல தித்திக்கும் அந்த மருந்து. அஞ்சனா பாக்கியம் என்னும் மருந்து, ஆர்வமுடன் அசை போட்டு தின்னும் மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். தாரக மந்திரம் அந்த மருந்து, தாபம் ஒன்றும் போக்கடிக்கும் அந்த மருந்து. தின்ன தின்ன திகட்டாது அந்த மருந்து, தேவர்களுக்கும் கிட்டாது அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். ஜானகிக்கு ஜீவன் தந்தது அந்த மருந்து, ஜாதி மத பேதமின்றி சொல்லும் மருந்து. மாருதிக்கு பெருமை தந்தது அந்த மருந்து, மாதேவன் பாராட்டி பேசும் மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். மங்காத செல்வம் தரும் அந்த மருந்து, மாய பிறப்பருக்கும் அந்த மருந்து. பாமரர்க்கும் பண்டிதர்க்கும் ஒரே மருந்து, பாரபட்சம் இன்றி பலன் தரும் அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். துறவிகளும் யோகிகளும் தின்னும் மருந்து, துளசிதாசன் தேடி தேடி கண்ட மருந்து. 5 8 கூட்டி சேர்த்தது அந்த மருந்து, 5 வித பாபங்களை போக்கும் மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். வைதேகிக்கு வாழ்வளித்தது அந்த மருந்து, வையகத்தை வாழ்விக்க வந்த மருந்து. இல்லறத்தில் வாழ்வு தரும் அந்த மருந்து, இறுதியில் வீடு தரும் அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம். பலவித நன்மைகளை தந்த மருந்து, பக்தர்களை பாடி ஆட வைத்த மருந்து, பலவித பயங்களை போக்கும் மருந்து, கேட்க கேட்க தெவிட்டாது ராமநாம மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம்.
திவ்ய தேசங்கள்ல என்ன ஒரு சேவிச்சா ஒரு மன நிறைவு மன நிம்மதி இருக்குமோ அந்த ஒரு மன நிறைவை நான் இந்த கோவில்ல பார்க்குறேன். இங்க எல்லா விதமான காரியங்களுமே அனுகிரகங்களுமே ரொம்ப சிறப்பா நித்தியப்படி பூஜையிலிருந்து எல்லாம் ரொம்ப சிறப்பா நடக்குது. இங்க வந்துட்டு போனாலே பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு மன நிறைவும் மன நிம்மதியும் கிடைக்கிறது. இந்த கோவில் இங்க எங்களுடைய இருப்பிடத்துல அமைஞ்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பாக்கியமாகவும் புண்ணியமாகவும் கருதுறோம். இந்த சேஸ்திரம் மேலும் மேலும் வளர நல்ல ஒரு அருளும் கடவுளுடைய அன்பும் எங்க எல்லாருக்கும் இருக்கணும்.
ஆத்மா ராமானந்த ரமணா அச்சுத கேசவ ஹரிநாராயண. ஆத்மா ராமானந்த ரமணா அச்சுத கேசவ ஹரிநாராயண. பவபயஹரணா வந்தித சரணா பவபயஹரணா வந்தித சரணா ரகுகுலபூஷண ராஜீவலோச்சன ரகுகுலபூஷண ராஜீவலோச்சன. ஆத்மா ராமானந்த ரமணா கேசவ ஹரிநாராயண. ஆத்மா ராமானந்த ரமணா அச்சுத கேசவ ஹரிநாராயண. ஆதிநாராயண அனந்த சயனா ஆதிநாராயண அனந்த சயனா சச்சிதானந்த ஸ்ரீ சத்யநாராயண சச்சிதானந்த ஸ்ரீ சத்யநாராயண. ஆத்மா ஆனந்த ரமணா அச்சுத கேசவ ஹரிநாராயண ஆத்மா ராமானந்த ரமணா.
இன்று uppiliyappan கோயிலில் ராமருக்கு சிறப்பாக திருமஞ்சனம் நடந்தது. அனைவரும் கண்டு களித்தனர். ராமனுடைய அருளை நாங்கள் எளிதாக பெற்றுக்கொண்டோம். இந்த ராமரே ரொம்ப சக்தி வாய்ந்த ramar. அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த ராமருடைய அருளை பெறணும். இன்று முதல் முறையாக தெப்பத்தில் எழுந்தருளிக்கும் ராமரை நம் அனைவரும் சென்று தரிசனம் செய்ய வேண்டும்.